திருச்சித்திரக்கூடம், சிதம்பரம். இறைவன் கோவிந்தராஜ பெருமாள், தாயார் புண்டரீகவல்லி. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள சந்நிதி. சிதம்பரம் கோவிலுக்குள் அமைந்திருந்தாலும் தனி கோயிலுக்கான அத்தனை லட்சணங்களும் அமைந்த இடம். நடராஜர் முதலிய மூவாயிரம் அடியார்கள் இவரை துதித்து தாண்டவம் செய்ததாக வரலாறு. கலைத்துறையில் முன்னுக்கு வர, வியாபாரம் சீர்குலையாமல் இருக்க, உடல் ஆரோக்கியத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க இங்கு வந்து கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்தால் போதும். சேர மன்னன் இங்கு வந்து தவம் செய்து மோட்சம் பெற்றதால் இத்தலம் மோட்சத்தலமாகும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சிவாலயத்துக்குள் இருக்கும் பெருமாள் சிதம்பரத்தில் உள்ள திருச்சித்திரக்கூடம் கோவிந்தராஜ பெருமாள் ஆகும். இவர் சிவ பார்வதி நடன நிகழ்ச்சியை பார்த்து தீர்ப்பளிக்க வந்தவர். எனவே இவர் நீதிபதி கோவிந்தராஜர் என அழைக்கப்படுகிறார். தவறு செய்யாமல் தண்டனைக்கு ஆளானவர்கள், பிறரால் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்ய மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
தில்லை திருச்சித்திரக்கூடத்தில் புண்டரீக வல்லியுடன் திகழும் கோவிந்தராஜனே நாராயணா.